அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். சொன்னால் பரதன் துன்பமடைவான் என்று எண்ணி தயரதன் இறந்த செய்தியை சொல்லாமல் மரங்களும் பறவைகளும் மறைத்தல். பாடல் எண் எழுநூற்றி ஐம்பது. பார்த்தனவே அவையெனினும் பாசத்தால் நின்றனவே, ஊர் செல்லும் வேந்தனிடம் உண்மையினை கொன்றனவே, நேர்மை என்னும் நெஞ்சனிடம் நெஞ்சம் உண்மை ஒன்றுரைப்பின் சோர்வடைவானே என்றே சொல்லாமல் சென்றனவே. இதுவே எழுநூற்றி ஐம்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பார்த்தனவே அவையெனினும் பாசத்தால் நின்றனவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். பரதன் அயோத்தியை நோக்கி பயணம் செய்ததை அவனுடைய பயண பாதையிலே இரு பக்கங்களிலும் இருந்த அந்த வனத்திலே நிறைந்திருந்த அந்த மரங்கள் மற்றும் அந்த மரங்களில் பூத்திருந்த மலர்கள் மற்றும் அங்கே இருந்த பறவைகள் யாவுமே பார்த்தன. ஆனாலும் கூட அவன் மேல் கொண்ட பாசத்தின் காரணத்தால் அவனிடம் எதுவுமே பேசாமல் அமைதி காத்தன. ஊர் செல்லும் வேந்தனிடம் உண்மையினை கொன்றனவே. கோசல நாட்டுக்கு பயணம் செய்யும் அந்த தங்களுடைய வேந்தனாகிய பரதனிடம் அவை உண்மையை சொல்லாமல் அந்த உண்மையை மறைத்ததன் மூலம் அந்த உண்மையை கொன்றும் விட்டன. நேர்மை என்னும் நெஞ்சனிடம் நெஞ்சம் உண்மை ஒன்றுரைப்பின், நேர்மையே நெஞ்சகமாக நேர்மையின் அடையாளமாக திகழக்கூடிய அந்த பரதனிடம் தங்களுடைய நெஞ்சம் அறிந்த அந்த உண்மைகளுள் ஏதாவது ஒரு உண்மையாவது, அதாவது தயரத மன்னன் இறந்த ஒரு உண்மையையாவது அவை சொல்லிவிட்டால் சோர்வடைவானே என்று சொல்லாமல் சென்றனவே. அவன் சோர்வடைந்து உள்ளம் நொந்து போவானே என்று அவை சொல்லாமல் இப்போதே அவனுக்கு தந்தையுடைய மரண செய்தியை சொல்லி அவனுடைய மனத்தை துன்பப்படுத்த வேண்டாம் என்று எண்ணியவாறே சொல்லாமல் அவை சென்றன. இதுவே இந்த எழுநூற்றி ஐம்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.